அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வரைவு வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் பெயர் ஆட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் இதை உடனடியாக செக் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் நேமை செக் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் இசிஐ நெட் அப்படிங்கிற ஆப்பை சர்ச் கொடுங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன்னு காட்டுது. ஸோ அந்த ஆப்புக்குள்ளே போய் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே ஸ்க்ரீன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். கீழே ஸ்க்ரா ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா search your name in voter லிஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே enter your voter I D EPIC அப்படின்னு காட்டும். இந்த காலத்தில் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் உங்கள் ஆல்ரெடி வச்சுருந்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த நம்பரை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துருங்க. இப்போ நான் அந்த சாம்பிள் நம்பரை கொடுக்குறேன். நீங்களும் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இதில் இந்த காலத்தில் கொடுத்துட்டு சர்ச்சுன்னு கொடுத்துருங்க. சர்ச்சு கொடுத்த உடனே உங்களுக்கு ஸ்க்ரீன் இந்த மாதிரி உள்ளே போயிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நேமு, ஏஜு, ஜெண்டர், உங்களுடைய பேரண்ட் நேம், கார்டியன் நேம், உங்களோட சட்டமன்ற தொகுதி எல்லாமே வந்துடும். டீட்டெயில், டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடு எல்லாமே வந்துடும். உங்களோட பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், கடைசியாக நீங்கள் ஓட்டு போட்ட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம் உங்கள் நேம் அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் காட்டாது. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து எபிக் அப்படிங்கிற தேர்தல் ஆணையத்தோட அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அது மூலிமா நீங்கள் உடனடியாக உங்களுடைய நேம் வந்து வாக்காளர் அடையாள அட்டை நேம் வந்து நம்ம வெப்சைட்டில் அப்டேட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் லாஸ்ட்டாக அப்டேட்டட்னு சொல்லி டிசம்பர் பத்தொம்பது டேட் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனாலே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் உங்கள் நேம் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக அப்டேட் ஆகிடுச்சுன்னு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.